இதுக்குள்ள ஒரு சர்ப்ரைஸ் இருக்குங்க, பார்க்கலாம். ஆர்வமா இருக்குல்ல?
ஹாய் காய்ஸ், இதுக்குள்ள என்ன இருக்குன்னு ஆர்வமா இருக்கா? நாங்க ஒரு குட்டி பொண்ணை கிட்னாப் பண்ணிட்டு வந்திருக்கோம் பார்த்தா தம்பி.
ஆ, அந்த பிளானே நான் தான் போட்டு கொடுத்தேன்.
ஆ, இது இதுக்குள்ள என்ன இருக்குன்னு என் தம்பி மறைமுகமா சொல்லுவேன். இது உள்ள என்ன இருக்குன்னு
கோடு இருக்கும், மூணு கோடு இருக்கும், ஒரு எலிக்குட்டி மாணிக்கம் இருக்கும். அது என்னது?
தம்பி இதை மறந்துட்டு இதுக்குள்ள மூணு கோடு இருக்கும். தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க, இல்லைன்னா ரொம்ப யோசிக்காதீங்க, உள்ள வாங்க பாருங்க.
பார்த்து பார்த்தே தெரிஞ்சுக்கோங்க. சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ்! இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இருக்கு இந்த அணில் குட்டி. ஆனா நல்லா என் கூட பழகிருச்சு காய்ஸ். கிளவுஸ் ஏன் போட்டிருக்கேன்னா இதுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இப்படி பண்ணாலே அப்படியே தூங்கிரும் காய்ஸ். அடுத்து இங்க இருங்க, அதுக்குள்ளே இப்படி பண்ணாலே தூங்கிரும். அதுக்கடுத்து இது கொஞ்சம் கீரை மாதிரி இருக்கு, அதுக்குன்னு ரொம்ப கீறாது. இது வந்து என்னெல்லாம் சாப்பிடுன்னு பார்த்தீங்கன்னா, இவன் இறங்கு ஏய் எந்திரிச்சு ஓடல, அது வாட்டி ஓடும். இது என்னெல்லாம் சாப்பிடுனா பால், பால், தக்காளி, வாழைப்பழம், இந்த மாதிரி பழம், கிரேப்ஸ் எல்லாமே சாப்பிடுவோம். கொடு தம்பி. Bye guys, bye guys, all guys supporters.
பேரு?
இது பேரு இளைவேணி. இதை சொல்ல மறந்துட்டேன் காய்ஸ். இளவேணி என்ற சிக்கு.
ஏன் இவ்வளோ பெரிய பேரு?
எல்லாரும் குழப்பிக்கிடாதீங்க, ஏன் ரெண்டு பேர் இருக்குன்ட்டு. எங்க அப்பாவும் அம்மாவும் இளைவேணின்னு வச்சாங்க, நாங்க சிக்குன்னு வச்சோம் மொதையே. அதனால எங்க அப்பாட்ட நாங்க சொல்லி இளவேணி என்ற சிக்குன்னு வச்சிட்டோம் காய்ஸ். இதை எங்க மாமா தான் புடிச்சு கொடுத்தாங்க காட்டுல இருந்து. Bye guys, all guys supporters.